திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று முப்பத்து நான்கு, மதுரைக் காண்டம், மாணிக்கம் விற்ற படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த படலத்தை அடுத்து பதினேழாவது படலமாக மாணிக்கம் விற்ற படலம் அமைந்திருக்கின்றது. எல்லாம் வல்ல ஆலவாய் சொக்கநாத பெருமான் வீரபாண்டிய மன்னனின் புத்திரன் பட்டம் சூட்டுவதற்காக மகுடம் செய்வதற்கு தேவையான மாணிக்கங்களை கொண்டு வந்து மாணிக்கம் விற்கின்ற வியாபாரி போல மதுரை திருநகரிலே மாணிக்கம் விற்ற லீலையை எடுத்து விளக்குவது மாணிக்கம் விற்ற படலம். மாணிக்கம் விற்ற படலம் இவ்வாறு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் ஆரம்பிக்கப்படுகின்றது. நல்ல வாசம் மிக்க சோலை சூழ்ந்த மதுரையில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளுடைய இரண்டு திருவடிகளையும் விரும்பி ஆசை ஒளிந்த கண்வ முனிவர் முதலான முனிவர்களுக்கு, தன் மனத்திலிருந்து நீங்காத பெரிய அன்பினை உடைய முனிவர்களுக்கு அரிய வேதத்தின் பொருளை கூறிய திருவிளையாடல், அது வேதத்துக்கு பொருள் அருளிச் செய்த திருவிளையாடல், அதனை உங்களுக்கு கூறினோம் என்று கூறியருளிய அகஸ்திய மாமுனிவர் தன் முன்னே எழுந்தருளியிருக்கின்ற முனிவர்களுக்கு மேலும் கூறுகின்றார். முனிவர்களே, இனி எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் மாணிக்கம் விற்ற திருவிளையாடலை கூறுவோம் என்று இந்த படலத்தை, மாணிக்கம் விற்ற படலத்தை ஆரம்பிக்கின்றார். வீரபாண்டிய மன்னன் நல்ல அரசாட்சி செய்து வருகின்றார். அவருக்கு மனைவியர்கள் நிறைய இருந்தார்கள். பட்டத்து மகாராணி ஒருத்தி இருந்தாள். வீரபாண்டியனுக்கு மற்றைய மனைவியர்கள் மூலம் நிறைய புத்திரர்கள் இருந்தார்கள். ஆனால் பட்டத்து மகாராணி மூலம் இன்னும் புத்திரப்பேறு வீரபாண்டிய மன்னனுக்கு வாய்க்கவில்லை. எனவே பெறத்தக்க பெறுதற்கரிய புத்திரனை பெற வேண்டும் என்று கருதி வீரபாண்டிய மன்னனும் பட்டத்து மகாராணியும் எம்பெருமான் சோமசுந்தர கடவுளை நோக்கி அஷ்டமி நோன்பு, சதுர்த்தசி நோன்பு, சோமவார நோன்பு ஆகிய இந்த நோன்புகளை மேற்கொள்கின்றார்கள். அஷ்டமி திதி என்பது திதிகளிலே சிவபெருமானுக்குரிய விரத திதி. சதுர்த்தசி என்பது மாதந்தோறும் வரும் சிவராத்திரி. சோமவாரம் என்பது வாரங்களிலே சிவபெருமானை நோக்கி விரதம் இருக்கக்கூடிய முக்கியமான விரதவாரம் சோமவார விரதம். இப்படி மன்னனும் மகாராணியும் சோமசுந்தர பெருமானை நோக்கி விரதம் இருக்கின்றார்கள். இவர்கள் விரதம் இருந்ததனை எம்பெருமான் சோமசுந்தர பெருமான் அங்கீகரித்து பெரும் கருணை கொண்டு வீரபாண்டிய மன்னனுக்கு பட்டத்து ராணி மூலம் புத்திரப்பேறு என்ற செல்வத்தை கொடுத்து அருளுகின்றார். கங்கையினும் புனிதமாகிய குழந்தை, குற்றமில்லாத அருந்ததியை போன்ற கற்பினை உடைய வீரபாண்டியனின் மனைவியின் வயிற்றில் முளைத்தது. சிறிய அளவுடைய ஆலவித்திலிருந்து தோன்றுகின்ற முளையைப் போல ஒரு புத்திரன் வருகின்றான். கடல் சூழ்ந்த இந்த உலகத்திற்கெல்லாம் கருணையே வெள்ளிய வட்டக்குடையாக நிழல் செய்ய வந்து அவதரித்தான் ஒரு புத்திரன். கங்கையும் ஆலம் வித்தும் இந்த புத்திரனுக்கு உவமையாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் கூறப்படுகின்றன. கங்கை எல்லா பொருட்களையும் மிக்க புனிதமாக்கும் தீர்த்தம். அதனினும் மேம்பட்ட புனிதம் இப்புத்திரனிடம் இருப்பதனால் கங்கையில் சிறந்த வீரபாண்டியனின் மனைவியின் வயிற்றில் இந்த புத்திரன் வந்தான் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறுகின்றார். ஆலம் வித்திலிருந்து தோன்றுகின்ற முளையை போன்று புத்திரன் தோன்றுகின்றான் என்று கூறுகின்றார். ஆல வித்திலிருந்து தோன்றுகின்ற அங்குரம் என்ற முளை என்பது பல சாக்கைகளாக பறந்து பல பொருட்களுக்கும் இயங்குகின்ற பல்வேறு உயிர்களுக்கும் ஒரு ஆலமரமானது குளிர்ந்த நிழல் தந்து கொடிய வெப்பத்தை போக்குதல் போல இந்த புத்திரனும் தன்னுடைய ஆட்சி குடை கீழ் வாழும் குடிமக்களுக்கு பகைமை என்கின்ற வெப்பை ஒழித்து குளிர்ச்சி தர இருக்கின்றான். எனவே அவ்வாறு வந்து அவதரித்தான் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். அந்த ஒப்பில்லாத இளங்குமரனுக்கு வேதாகம நூல் முறைமையில் ஜாதகன்மா முதலிய கிரியைகளையும் செய்து முடிக்கின்றார்கள். நாளுக்கு நாள் அந்த புத்திரன் வளர்ந்து வருகின்றான். அப்படிப்பட்ட நிலைமையில் வீரபாண்டியனுக்கு அவன் விண்ணுலகம் சென்று சேரக்கூடிய நேரம் வருகின்றது, ஊழ் வருகின்றது. அந்த சமயத்தில் வீரபாண்டிய மன்னன் வேட்டைக்குச் செல்கின்றான். வேட்டைக்குச் சென்ற பொழுதிலே ஊழ் காரணமாக புலியால் விழுங்கப்பட்டு விண்ணுலகம் அடைகின்றான் வீரபாண்டியன். வேங்கை வாயில் பட்ட வீரபாண்டியன் வீரஸ்வர்க்கத்திற்கு சென்று விடுகின்றான். மதுரை மக்கள் எல்லோரும் வருந்துகின்றார்கள். வீரபாண்டியனின் மனைவியான பட்டத்து ராணியும் வீரபாண்டியனின் மற்றைய மனைவியர்களும் வருந்துகின்றார்கள், அழுகின்றார்கள். அவ்வாறு எல்லோரும் சோகத்தில் இருக்கின்ற நேரத்தில் வீரபாண்டியனின் மற்றைய மனைவியர்கள் மூலம் பிறந்த பிள்ளைகளெல்லாம் இதுதான் தக்க சமயம் என்று நினைத்து சதித்திட்டம் தீட்டுகின்றார்கள். அரண்மனையில் இருக்கின்ற யானை, குதிரை முதலான எல்லா பொருட்களையும், இன்னும் அரண்மனையில் இருக்கின்ற அந்த கருவூலத்தில் இருக்கின்ற திரவியங்களையும் ரத்னங்களையும், பாண்டிய மன்னர்கள் பரம்பரை பரம்பரையாக சூடுகின்ற கிரீடத்தினையும் இன்னும் மற்ற விலை உயர்ந்த பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு மதுரையை விட்டே ஓடிவிட்டார்கள். அரண்மனை செல்வம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள்.
அந்த நேரத்தில் வீரபாண்டியனின் ஆணை வழி நிற்கின்ற சுமதி முதலான மந்திரிமார்கள் எல்லாம் வீரபாண்டியனின் பட்டத்து மனைவி மூலம் பிறந்த அந்த புத்திரனை கொண்டு வீரபாண்டியனுக்கு செய்ய வேண்டிய அந்தியேஷ்டி முதலான கடன்களையெல்லாம் செய்து முடிக்கின்றார்கள். இனி வீரபாண்டியனின் புத்திரனுக்கு மகுடம் சூட்ட எத்தனித்தார்கள். அரண்மனை கருவூலத்திற்கு சென்று பார்க்கின்றார்கள். அங்கே ஒன்பது ரத்தினங்கள் அழுத்திய பாண்டிய மன்னர்கள் பரம்பரை பரம்பரையாகச் சூடுகின்ற கிரீடத்தை காணவில்லை. அதோடு அரிய விலை உள்ள ஆபரணங்களையும் காணவில்லை. இதையெல்லாம் பார்த்து மயங்கி வாடி மனம் வருந்துகின்றார்கள். கிரீடமும் இல்லை. சரி, வேறு ஒரு கிரீடம் செய்யலாம் என்றால் அதனை செய்வதற்கு தேவையான நவரத்தினங்களும் தங்கமும் இல்லை, மகுடம் இல்லை. எனவே பட்டாபிஷேகம் செய்ய இயலாது. பட்டாபிஷேகம் நடக்கவில்லை என்றால் அரசர் இருக்க மாட்டார். அரசர் இல்லை என்றால் அரசாட்சி இருக்காது. அரசாட்சி இல்லை என்றால் இந்த உலக மக்கள் வருந்துவார்கள். இனி நம்மால் செய்து முடிப்பது ஒன்றுமில்லை என்று கருதிய அனைவரும் எம்பெருமானார் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் எழுந்தருளி இருக்கின்ற திருக்கோயிலுக்குச் சென்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவருளையே வேண்டி நிற்போம் என்று முடிவு செய்கின்றார்கள் மந்திரிமார்கள் உள்ளிட்ட அனைவரும். அளவு செய்ய முடியாத மிக்க துன்பம் நிறைந்த மனத்தோடு அரசகுமாரனையும் அழைத்து கொண்டு அரண்மனையிலிருந்து புறப்பட்டுச் சென்று ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் திரு ஆலவாய் திருக்கோயில் மகாமேருமலையை போன்ற கோபுரம் அமைந்திருக்கின்ற அந்த கோபுர வாசலுக்கு வரத் தொடங்குகின்றார்கள். இவர்கள் எல்லோரும் வருவதற்கு முன்பே எம்பெருமான் பெரும் கருணை கொண்டு மாணிக்கம் விற்கின்ற வியாபாரி போல அங்கே வந்து நிற்கின்றார். மாணிக்கம் விற்கின்ற வியாபாரியாக வந்திருக்கின்ற எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருக்கோலத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார். எல் ததும்பு கோவண உடை இடம்பட பிறங்க, துற்ற பல் கதிர் மணி பொதி சுவன் மிசை தூங்க, மல் தடம் புய வரைமிசை வரம்பிலா விலைகள் பெற்ற அங்கதம் பரிதியில் பேர்ந்து பேர்ந்து இமைப்ப, மந்திர புரிநூல் அது வலம்பட பிறழ, இந்திர திருவில் என ஆரம் மார்பு இலங்க, சுந்தர குழை குண்டலம் தோள் புரண்டு ஆட, தந்திரத்து அருமறை களி தாழ் நிலம் தோய, பொன்னவிர்ந்து இலங்கு கோபுர முன் போதுவார் முன் அவர் துணிவுகூர் முன்னம் நீக்கிய, தென்னவர் குலம் பெரும் தெய்வமாகிய மன்னவர் வணிகராய் வந்து தோன்றினார்.
என்று மூன்று திருப்பாடல்களில் எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் சொக்கநாத பெருமான் மாணிக்கம் விற்கின்ற வியாபாரியாக வருகின்ற திருக்கோலத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் மூன்று செய்யுள்களிலே நமக்கு காட்டியருளுகின்றார். பாண்டியர் குலத்திற்கு முதல் தெய்வமாகிய சௌந்தர பாண்டியனார் வைசிய குல சிகாமணியாக தோன்றியருளுகின்றார். எப்படிப்பட்ட திருவுருவம் என்றால் ஒளிமிக்க கோவணமாக இருக்கின்ற ஆடை, அதன்மேல் வெள்ளிய ஆடை விளங்குகின்றது. எம்பெருமானின் திருமுடி மேல் பலவகைப்பட்ட கிரணத்தை உடைய ரத்ன பொதி, ரத்தின மூட்டை விளங்குகின்றது. மற்போர் செய்யும் பெரிய புஜம் திருப்புஜம், அது மலை போல இருக்க அந்த மலையின் மேலே அளவில்லாத விலை பெற்ற வாகு வலயமானது சூரியனைப் போல பிரகாசிக்கின்றது. மந்திர விதிப்படி அமைந்த உபவீதமானது எம்பெருமானின் வலது பக்கம் புரண்டு விளங்குகின்றது. வலது பக்க திருமார்பில் புரண்டு விளங்குகின்றது. பொலிவமைந்த இந்திர தனுஷ் போல ரத்னமாலைகள் எம்பெருமானின் திருமார்பிலே விளங்குகின்றன. அழகான சங்க குண்டலங்கள், ரத்தினங்கள் பதித்த சங்க குண்டலங்கள் எம்பெருமானின் திருச்செவியிலே பிரகாசிக்கின்றன. திருச்செவியிலிருந்து ஆடி எம்பெருமானின் தோளின் மேலே புரண்டு ஆடுகின்றன. இப்படிப்பட்ட வைசிய திருக்கோலம் கொண்ட எம்பெருமான், கலைகள் அமைந்த அரிய வேதங்கள் சுமந்து கழிக்கின்ற எம்பெருமானின் திருவடிகள் இந்நுள் நிலவுலகின் மேல் தோயும்படி வணிக வைசியராக திருத்தோற்றம் தருகின்றார். பொன்னால் செய்து விளங்கும் மதுரை திருக்கோபுர வாயிலின் முன்னே வருகின்ற மந்திரிகள் முதலியவர்களுக்கு அவர்கள் வருவதற்கு முன்பே, அவர்கள் மிக்க வருத்தத்தோடு தம்மை நாடி வருவதற்கு முன்னே அவர்களது வருத்தம் தீர்க்க தாமே முன்னே வந்து எழுந்தருளுகின்றார். அவர்களினுடைய வருத்தம் மிக்க மனக்குறிப்பை நீக்குவதற்காக பாண்டிய குலத்திற்கு முதல் தெய்வமாகிய சௌந்தர பாண்டியனார் வைசிய குல சிகாமணியாக வந்து தோன்றி அருளுகின்றார். வைசிய குல சிரேஷ்டராக வந்த எம்பெருமானது திருமுன்பு மந்திரிகள் முதலானோர் வருகின்றார்கள். அப்படி தம் முன்னே வரும் மந்திரி முதலானவர்களை நோக்கி எம்பெருமான், மாணிக்கம் விற்கின்ற வியாபாரியாக வந்த எம்பெருமான் கேட்டு அருளுகின்றார். மயங்கிய கலக்கமுடைய மனத்தை உடையவர்களாக நீங்கள் வருகின்றீர்களே, என்ன செய்தி என்று கேட்டு அருளுகின்றார். இதுவரை நடந்த செய்திகளையெல்லாம் முறையாக மந்திரிகள் தொகுத்துச் சொல்கின்றார்கள். வணிகர் பெருமகனாக வந்திருக்கின்ற எம்பெருமானிடம் செய்தியை கூறுகின்றார்கள். அதனை கேட்டருளிய என் தந்தையாகிய சிவபெருமான் வணிகர் பெருமானார் இதனை கூறி அருளுகின்றார் அவர்களிடம்.
உங்கள் இளவரசருக்கு மகுடம் சூட்டுவதற்காக, மகுடாபிஷேகம் செய்வதற்காக, கிரீடம் செய்வதற்காக ரத்தினம் இல்லை என்று ஏன் துன்பப்படுகின்றீர்கள்? என்னிடத்தில் நவமணிகளும் இருக்கின்றன. அந்த ரத்னங்கள் பதினாயிரம் கோடி பொன் விலை அளவு ஆகும் என்று கூறி அவர்களின் மேல் அன்புமிக்க எம்பெருமான் தன்னிடம் இருக்கின்ற ரத்தினங்களையெல்லாம் முறையாக காட்டத் தொடங்குகின்றார். ரத்தினங்களுள்ளே குறைந்த விலை உள்ள ரத்தினங்களும் இருக்கும். ஆனால் அவை கிரீடத்தில் பதிப்பதற்கு தகுதி உடையவன ஆகா. எனவே எம்பெருமான் பதினாயிரம் கோடி விலை மதிப்புடைய உயர்ந்த ரத்தினங்கள் மணிகள் என்னிடம் இருக்கின்றது என்று கூறி தன்னிடம் இருக்கின்ற ரத்னங்களையெல்லாம் காட்டத் தொடங்குகின்றார். கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து ஒரு கம்பளத்தை நிலத்திலே பரப்புகின்றார். அந்த கம்பளத்தின் மத்தியிலே பத்மராகத்தையும் அதனைச் சூழ இந்திரன் முதலிய திக்பாலகர்கள் வசிக்கும் அந்த எட்டு திசைகளிலும் முத்து முதலான எட்டு வகை ரத்தினங்களையும் வைத்தார். மேலும் வணிகர் பெருமானாராக வந்த எம்பெருமான் கூறி அருளுகின்றார், இந்த ரத்தினங்களெல்லாம் வலாசுரனுடைய உடம்பில் இருக்கின்ற உறுப்பின் பேதங்கள் என்று கூறி அருளுகின்றார். உடனே அங்கே இருக்கின்ற சுமதி முதலிய மந்திரிகள் எல்லாம் எம்பெருமானான அந்த வணிக மாணிக்க வியாபாரியிடம் கேட்கின்றார்கள், வலன் வலாசுரன் என்று கூறுகின்றீர்களே, அவன் யார்? எப்படி அவனுடைய உடம்பில் உள்ள உறுப்புகள் இரத்தினங்களாக ஆனது என்று கூறுங்கள் என்று கேட்கின்றார்கள். உடனே வணிக வியாபாரியான மாணிக்க வியாபாரியான எம்பெருமான் வலாசுரனிடமிருந்து எப்படி இந்த ரத்தினங்கள் உற்பத்தியாயின என்ற வரலாற்றை கூறத் தொடங்குகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.